Suriya forty five first look release பண்ணிட்டாங்க. படத்துக்கு கருப்பு அப்படின்ற மாதிரி டைட்டில் வச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த ஏற்கனவே இந்த படத்தோட டைட்டில் லுக் போஸ்ட் வந்துச்சுல சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்னு போட்டு, அது வரும்போது பார்த்தீங்கன்னா படத்து மேலே இருக்க எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது கண்டிப்பாக கிளம்பிச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஆர்ஜே பாலாஜி நம்ம சூர்யா வச்சு டேரக்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி ஒரு பெரிய ப்ரொடக்ஷன்ஸான ட்ரீம் வாரியர் வந்து இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ ஆர்ஜே பாலாஜிட்ட படத்தோட ஸ்டோரியை ஃபுல்லாக கேட்டிருப்பாரு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபேண்டசி படமாக இருக்க சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா அந்த டைட்டில் லுக் போஸ்டே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமாக கொடுத்துருந்தாங்க. ஸோ படத்தோட டைட்டில் என்ன இருக்கும், படத்தோட ஷூட்டிங் எப்போ முடியும், படம் எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் கிளம்பிச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா கங்குவா இந்த ரெட்ரோ இந்த படத்து மேலே இருக்க எக்ஸ்பெக்டேஷனை விட பர்சனலாக இந்த சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படத்து மேலே அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு ஃபேண்டசி படமாக இருக்கிற சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அவர் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் அந்த மாதிரி படம்லாம் கொடுத்தவர் தான். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா பீக் லெவலில் கிளம்பிருக்கு. ஸோ கருப்பு டைட்டில் லுக் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு டார்க்கஸ்ட் மோட்ல ஒரு வெறித்தனமான டைட்டிலாக இருக்குது. சூர்யா சார் கையில் ஐயனார் சாமியாட்ட அந்த கத்தி வச்சு நிற்கும் போது பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கேட்சியாக இருக்குது. டைட்டிலும் சரி, டைட்டில் லுக்கும் சரி, அதே மாதிரி அந்த போஸ்டரும் சரி வெறித்தனமாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்திருந்த கங்குவாவும் சரி ரெட்ரோவும் சரி இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை விட இந்த ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்றது ஒரு படி மேலே தான் இருக்குது. கரு- கருப்பு ஃபர்ஸ்ட் லுக்கு. ஸோ இந்த படத்தில் சூர்யா சார் வந்து லாயர் ரோலும் அதே மாதிரி ஐயனார் அப்படின்ற டெவோட்டேஷனல் ரோல் அப்படின்னு பண்ணுறாரு. அப்படின்னா இந்த படத்தில் சூர்யா சாருக்கு ஐயனார் சாமி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ஐயனார் சாமி வந்து என்னென்ன பண்ண போகுது, படத்தில் எந்த அளவுக்கு ஒரு தெறிக்க விட போறாரு, ஆர்ஜே ஆர்ஜே பாலாஜி டேரக்ஷனும் சரி சூர்யா சாரோட பர்ஃபார்மன்ஸும் சரி எந்த அளவுக்கு தெறிக்க விடுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரீம் வாரியர்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுற இந்த படத்துக்கான அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. கருப்பு அப்படின்னு வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வந்திருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you.